Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரை வித் முட்டை சேர்த்து பொரியல் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போறேன். ரொம்ப ஈஸியா. முருங்கைக்கீரை வந்து மோஸ்ட்லி எல்லாரும் அந்த சக்க மாதிரி இருக்குன்னு சொல்லி சாப்பிட மாட்டேங்க. நான் சூப்பர் டேஸ்டா சூப்பரா எப்படி செய்யறதுன்னு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி முருங்கைக்கீரையை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். எடுத்து இலைய வந்து கிள்ளி பார்த்தீங்கன்னா அது வந்து வெந்தது வந்து தெரியும். ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா ஒரு ஒரு நாம்பு நான் காட்டின இல்லையா, அவ்வளோ கீரைக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய டம்ளர்ல ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நான் வேக வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வேக வச்சுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆன உடனே இந்த மாதிரி எடுத்து தண்ணி வந்து வடிகட்டி நான் வச்சிருக்கேன். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே இதை எடுத்து நல்லா புழிஞ்சி வேற தட்டுல வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா புழிஞ்சோம்னா எனர்ஜி எல்லாம் போயிரும் அப்படின்னு எல்லாம் கிடையாதுங்க. அது வந்து அப்படியே தான் இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஜாஸ்தி, இரும்பு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புழிஞ்சி வந்து இந்த மாதிரி உதிரி உதிரியா நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அது ரொம்ப சக்க சக்கையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து மிளகா பொடி, இது வந்து நான் வீட்டுல அரைச்ச மிளகா பொடிங்க. வீட்டுல அரைச்ச மிளகா இல்லைனாலும் வர மிளகா பொடி கொஞ்சம் சாம்பார் தூளும் மிக்ஸ் பண்ணி அதை வந்து போட்டுக்கலாம். லைட்டா தேவையான அளவு உப்பு, முதைய வந்து அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். அந்த கீரை வந்து சாப்பிட்டு பாத்தீங்கன்னா அந்த டேஸ்ட் தெரியும். உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கலாங்க. பரட்டி வச்சாச்சு. அடுத்தது வந்து பொரியல் ஆரம்பிக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு. கடுகு கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டாலும் போடலாங்க, அது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து முட்டை சேர்க்கறதுனால கடலைப்பருப்பு வந்து போடல. ஏன்னா முட்டை பொடிமாஸ் பண்ற மாதிரியே தான் இதுவும் வந்து பண்றோம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து போட்டு வதக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் வதங்கட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை வச்சிருக்கேன். அந்த ரெண்டு முட்டையும் உடைச்சு ஊத்திக்கலாம். ஊத்தியாச்சு. முட்டை பொரியல் பண்ற மாதிரி ரொம்ப வந்து ட்ரையா பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி அந்த கருவிழி வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டா உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா கீரைக்கு வந்து அங்க மிளகா பொடி சேர்த்துட்டோம். இங்க வந்து இந்த முட்டைக்கான தேவையான உப்பு, முட்டைக்கு தேவையான மிளகா பொடி மட்டும் தனியா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மிளகா பொடி நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ட்ரை ஆக வேண்டாம். ஏன்னா இந்த பதத்துல வந்து கீரை போட்டாதான் இந்த முட்டையும் கீரையும் வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆகும். பாருங்க, போட்டாச்சு. இதுவே வந்து ரொம்ப ட்ரையா வ வறுத்துட்டா முட்டை பொடி மாசு. ஆனா வந்து இப்ப முருங்கைக்கீரை இதோட சேர்த்து பொரியல்ல பண்ண போறோம். இதேதான் முருங்கைக்கீரையில லைட்டா வந்து தண்ணி இருக்குங்க. நம்ம வந்து என்னதான் புழிஞ்சு எடுத்தாலும் லைட்டா வந்து தண்ணி இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் நல்லா ட்ரையா வந்து இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்பவே கொஞ்சம் பெருசு பெருசா தான் இருக்கு. இன்னுமே வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லாவே பெரட்டி விட்டுக்கலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோட ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன்.